இதற்கு எடுத்துக்காட்டு ஏப்ரல் 22ஆம் தேதி காஷ்மீரிலே வன்முறையாளர்கள் சுற்றுலா பயணிகள் மீது, அதிலே ஹுசைன் ஆதில் ஷா, அமித்ஷா அல்ல, ஆதில் ஷா கரை சேர்த்தவர்கள் முஸ்லிம்கள் என்று பேட்டி கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். தாங்கள் பாதித்த அந்த சோதனைகளை உதவி செய்திருக்கின்றார்கள் என்று குறிப்பிடுகின்றார்கள். அதையெல்லாம் வேண்டி பொறுப்பேற்று அப்போது உள்துறை அமைச்சராக இருந்த, ஆனால் இந்த மானங்கெட்ட அமித்ஷா இதுவரைக்கும் ராஜினாமா செய்யவில்லை. சிவாஜியினுடைய மகன் சம்பாஜி, அவர் விக்கி கௌஷல் என்பவர் சம்பாஜியாக நடிக்கின்றார். அக்ஷய் கண்ணா 40 நிமிடம் அவுரங்கசீப்பு சத்ரபதி சிவாஜியினுடைய மகன் சம்பாஜியை சித்திரவதை செய்வதாக அந்த படம் சித்தரிக்கின்றது. அன்றைய பிரதமரை பார்த்து நீங்கள் விலகிச் செல்லுங்கள், ஆட்சியை விட்டு வெளியேறுங்கள் என்று குறிப்பிடுகின்றார். இன்று அவருடைய பேச்சு அவருக்கு எதிராக சமூக வலைதளங்களிலே வைரலாகி கொண்டிருக்கின்றார். அப்ப இப்படிப்பட்ட இந்த மானங்கெட்டவர்கள் இவர்கள் கோட்டை விட்டுவிட்டு ஒரு 4-5 பேர்கள் வந்து வேட்டையாடுகின்றார்கள். அப்படி வேட்டையாட கூடிய அளவிற்கு இவர்களுடைய பாதுகாப்பு, இராணுவம் இல்லை, காவல்துறை இல்லை. அப்ப இவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? நாங்கள் 370 காஷ்மீருக்கான சிறப்பு அதிகாரத்தை ரத்து செய்த பிறகு காஷ்மீரிலே சகோதரத்துவம் மலர்ந்து விட்டது, அங்கு அமைதி திரும்பி விட்டது என்று திரும்ப திரும்ப இவர்கள் சொன்னார்களே, அது பொய் என்று இந்த நிகழ்வு காட்டவில்லையா? அப்ப இவர்கள் கோட்டை விட்டு விட்டார்கள். இவர்கள் பாதுகாப்புலே ஓட்டை வைத்துவிட்டு இன்றைக்கு அதை அப்படியே முஸ்லிம்களுக்கு எதிராக திருப்பி விடுகின்றார்கள். இப்படி முஸ்லிம்களுக்கு எதிராக வெறுப்பு பிரச்சாரத்தை மட்டுமே செய்து இவர்கள் ஆட்சிக்கு வந்திருக்கின்றார்கள். அப்படி வந்தவர்கள் தொடர்ந்து முஸ்லிம்கள் மீது வெறுப்பு பிரச்சாரத்தை கக்கிக் கொண்டே இருக்கின்றார்கள். இது இன்றைக்கு ஆரம்பித்தது கிடையாது. உங்களுக்கெல்லாம் பாம்பே திரைப்படம் தெரியும். அதுல பாம்பேல நடக்கக்கூடிய அந்த கலவரத்தை, அதுவும் பாபர் மசூதி இடிக்கப்பட்டதற்கு பிறகு அதை தொடர்ந்து நடந்த ஒரு கலவரம். அந்த கலவரத்தில் ஒருவர் வருகின்றார். வருகின்ற போது எதிரிகள் வருகின்றார்கள். எதிரிகள் யார் என்றால் முஸ்லிம்களை காட்டுகின்றான் படத்திலே. மணிரத்னம் செய்த ஒரு கொடுமை அது.
அப்படி காட்டுகின்ற அந்த வேளையில எதிரிகள் தங்களை நோக்கி வருகின்றார்கள் என்று தகப்ப அவனுக்கு மேலால் ஒரு பையன், குட்டி பையன் உட்கார்ந்து இருக்கின்றான். எதிரிகள் வரக்கூடியவர்களுடைய முகத்தை பார்க்கின்றார்கள். நெற்றியிலே நாமம் போடப்பட்டிருக்கின்றது. அந்த நாமத்தை பையன் அளிக்கின்றான். என்ன காட்டுகின்றான் தெரிகிறதா? இதன் மூலமாக அவர்கள் இந்துக்கள் என்று தெரிந்து ஆட்களை அடிக்கின்றார்கள், கொலை செய்கின்றார்கள் என்பதை கொண்டு வருகின்றான்.